பொதுவா அரசியலுக்கு வந்தப்போ நிறைய பேர் சொன்னாங்க, அவங்க வந்து அவங்க அப்பா அரசியல்ல இருந்தாங்க, ஸோ அதை வச்சு வந்தாங்க அப்படின்னு. அப்பா அரசியல்ல இருந்தாங்க, அரசியல் பிடிச்சிருந்துச்சு, அதனால அரசியலுக்கு வந்தோம். அதெல்லாம் தாண்டி மக்களுக்கும் நம்மள பிடிக்கணும். அப்ப பிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு வேலை செய்யணும், அப்ப மட்டும்தான் மக்கள் ஏத்துப்பாங்க. ஸோ யாராலையும் எந்த பின்புலத்தாலையும்னா புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும்ல அரசியல் வர முடியாது. நம்ம வந்து ஒரு கட்சியில இருந்தோம். அந்த எதுக்கு இந்த வீடியோ பதிவு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த சம்மன் ஒண்ணுமே கிடையாது. அதாவது ஒரு அந்த கட் அவுட் வச்சதுக்கு இவங்கெல்லாம் காரணம் சொல்லணும் அப்படின்னு. யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி, எஸ்எஸ்பி, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், அந்த மாதிரி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாரும் சொல்லணும். கடைசியா commune panchayat commissioner, municipal commissioner அவங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு இருக்கு. கடைசியா ஒரு ஆள் இருக்கு, யாருன்னா என்னோட படம் என்னோட கட் அவுட்ல இருந்ததுனால அவங்களும் வந்து ஒன் ஆஃப் the respondent, அவங்களும் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு. சரி, நம்ம யார் அதை அனுப்பியிருப்பாங்கன்னு நம்ம பாக்குறப்போ எனக்கு வந்து I was shocked. அவங்க வந்து ஒரு நார்மலான பர்சன், பாவம், அவங்க கிட்ட ஃபேமிலி நடத்துறதுக்கு கூட பெருசா கஷ்டப்படுற ஒருத்தவங்க ஒரு ஹைகோர்ட் போறதுன்னா எவ்வளோ செலவாகும், ஒரு வக்கீல் வைக்கிறதுனா எவ்வளோ செலவாகும், இதெல்லாம் தாண்டி பண்ற அளவுக்கு இல்லாத ஒரு மனுஷன் ஏன் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு விசாரிக்கிறப்போதான் தெரியுது என்னன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு அமைச்சர் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. பப்ளிக்கு வெளியில வந்துட்டோங்கும் போது எல்லாத்துக்கும் தான் நம்ம வந்து ரெடியா இருக்கணும். ஸோ அதெல்லாம் ஓகே, பட் நம்ம கூட இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது, அது மெயினான விஷயம். ஏன்னா நம்ம ப்ரொடெக்டிவா இருக்கிறோங்கிறத தாண்டி நம்ம வந்து நம்ம கூட இருக்கிறவங்கள ப்ரொடெக்டிவா பாத்துக்கணும். ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அதுதான் ஒரு நல்ல எண்ணங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து மினிஸ்டரா இருந்தப்ப நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனை எல்லாம் தந்தாங்க, அதெல்லாம் வந்து நம்ம எதையுமே வெளிக்காட்டிக்காம ரொம்ப நாசுக்கா வெளில வந்துட்டோம். இன்னைக்கும் அந்த அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா நம்மள அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க. நான் யாருன்னு பேர்லாம் சொல்ல விரும்பல, எல்லாரையும்லாம் சொல்ல முடியாது, எல்லாரும்லாம் தேர் வெரி ஜெம், நம்ம எல்லாரையும் தப்பா சொல்லிட முடியாது. நான் சொல்றது ஒரு ஆளு ரெண்டு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிலாம் அதாவது இதனால ஒண்ணுமே கிடையாது, நம்மளுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு அலைச்சல், அதாவது நம்மள டார்ச்சர் பண்றாங்களாமா, அதெல்லாம் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன வருத்தமான விஷயம்னா, இதுல ஒரு எதுவுமே தெரியாத ஒரு பப்ளிக், அவங்கள வந்து பாவம் கஷ்டப்படுற ஒருத்தங்களை தேவையில்லாம இதுக்குள்ள கொண்டு வரீங்க. இப்ப நம்ம அரசியலையும் தாண்டி நார்மலா இருக்கிறதுனால பரவாயில்ல, நம்ம அவங்க சைட்ல இருந்து யோசிக்கிறோம், சரி they are influenced, அவங்களால பண்ணப்பட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. ஒரு கோர்ட்டுக்கு வச்சு எவ்வளவு வேலை, ஒரு அமைச்சரா இருந்தா எவ்வளவு வேலை இருக்கும். அமைச்சருங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. முதல்ல எம்எல்ஏங்கிறதே அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது. ஒரே வீட்டுல இருக்கிற ஒருத்தர் ஒருத்தருக்கே பிடிக்க மாட்டேங்குது. நம்மள மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. எவ்வளவு ஒரு கஷ்டங்களெல்லாம் தாண்டி, தமிழ்நாடு மாதிரி கூட கிடையாது, பாண்டிச்சேரியில வீடு வீடா போய் ஒரு ஒருத்தர்கிட்டயும் ஓட்டு வாங்கி அவங்கள நம்மள பிடிக்க வச்சு நம்ம செய்யற வேலைகள் பிடிச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் மறந்துட்டு, நம்மளுக்கு ஓட்டு போட்டு ஜனங்களை மறந்துட்டு, ஓகே நம்மள்ட்ட எல்லாரும் கண்ட்ரோல்டா இருக்கணும், நம்ம பேச்சை மதிக்கலைன்னா அவங்கள எவ்வளோ டார்ச்சர் வேணாலும் பண்ணலாம். அவங்க எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம டார்ச்சர் பண்ணணும். எனக்கு தெரியல இது இன்னொரு எம்எல்ஏவா ஒரு ஜென்ஸா இருந்தா அதை பண்ணுவாங்களான்னு. பட் நம்மளா இருக்கிறதுனால நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து டார்ச்சர் பண்றது, தேவையில்லாம கேஸ் போடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. வருத்தம் தரக்கூடிய ஒரு நாகரிகமான அரசியலாவே இது இல்லை. என்ன பெருசா ஆயிர போகுது? நம்மளுக்கு ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு பர்சனல் அட்வைஸும் கூட, நம்மளுக்கு ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு ஏதோ ஒண்ணுத்த பண்ணணும், ஏதோ ஒரு நல்லது பண்ணணும். கெட்டது பண்றது ரொம்ப ஈஸி, நல்லது பண்றதுதான் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் அதை இனிமேவாவது கொஞ்சம் திருந்தி அதை பண்ணனா, இது ஒரு அட்வைஸா பண்றேன், அது ஒரு விஷயமே கிடையாது. அதை நம்ம பார்த்துட்டு போறோம், நம்ம என்னவோ நம்ம மேல தப்பு இல்லைன்னா நம்ம வந்து அதை பண்ணிட போறோம், அது ஒண்ணுமே இல்லை. ஆனா நீங்க வந்து இதெல்லாம் ஒரு வேலையா விட்டுட்டு இதை ஒரு வேலையா எடுத்து பண்றீங்கன்னா அப்ப நீங்க எவ்வளவு ஃப்ரீயா இருக்கீங்க, அப்ப மக்களை பத்தி யோசிக்காம எப்படியெல்லாம் இருக்கீங்கிறது இதுக்கு ஒரு உதாரணம். ஏன்னா அவங்க தொகுதியில போய் கேட்கும் போதுதான் தெரியும் அங்க எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு. அதை சால்வ் பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை, ஆனா இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு. ஏன்னா ஒரு பொண்ணு வளர்ந்து கஷ்டப்பட்டு வந்துடக்கூடாது, வந்துட்டா ஐயோ அரசியலே வேண்டாமான்னு சொல்ற அளவுக்கு அவங்கள அசிங்கப்படுத்தி, அவங்கள எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்தி, கூட இருக்கிற ஆளுங்களெல்லாம் கஷ்டப்படுத்தி கொண்டுட்டு வந்து வைக்கிறீங்க. இது ஒரு அரசியல். இந்த மாதிரி அரசியல்லாம் எனக்கு என்னுடைய அப்பா கத்து கொடுக்கல. நம்ம யாருக்கும் நல்லது செய்யறோங்கிறத தாண்டி யாருக்கும் எந்த கெட்டதும் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்த மனுஷனோட பொண்ணு நான். ஸோ அதனால நம்மள வளர்ப்பு நம்ம அப்படி இருக்கிறதுனால யாரையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு தோண மாட்டேங்குது. இப்ப இந்த வீடியோ கூட எதுக்குன்னா, நம்ம பண்ணிட்டோம், நம்ம பண்றதெல்லாம் தெரியாதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல உங்களுக்கு. நீங்க பண்றது எல்லாமே தெரியும், தெரிஞ்சாலுமே ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் உங்க பேரை யூஸ் பண்ணாமலோ, உங்களை பத்தி நான் எதுவுமே சொல்லாமலோ, நீங்க எவ்வளவு டார்ச்சர் கொடுக்குறீங்க, அதாவது வீட்டுக்கு போற வழியில இருந்து நம்மள வேவ் பாக்குறதுக்கு ஆளுல இருந்து ஒரு ஸ்பை எல்லாம் நம்மள சுத்திட்டே இருக்கும். இந்த மாதிரி ஸ்பை பண்றதுல இருந்து எல்லாமே நம்மளுக்கு தெரியும். என்னோட போனா இருக்கட்டும், அதை வந்து நீங்க என்னோட போனோட டீட்டெயில் கலெக்ட் பண்றதுல இருந்து அதெல்லாம் எப்படி நீங்க வாங்குறீங்க? மேபி நீங்க எல்லாம் கவர்மெண்ட்குள்ள இருக்கிறதுனால வாங்குறீங்க. அதெல்லாம் நீங்க வாங்குறது எனக்கு தெரியும். எனக்கு சேஃப்டியான ஒரு இடத்துல நான் இல்லைங்கிறதும் எனக்கு தெரியும். அதை விட முக்கியமான விஷயம், ஒரு இதெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். ஒரு பெரிய அதிகாரி, நம்ம அதை சொல்லக்கூடாது பேரை, அந்த அதிகாரி அங்க உட்காந்துக்கிட்டு நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நான் என்னங்க பண்ணுவேன்னு கேக்குறப்ப அவங்க சொல்றாங்க, வேணும்னா ஒண்ணு பண்ணுங்களேன், உங்களோட சொத்துக்கள் எல்லாம் நீங்க வந்து மாத்தி வச்சிருங்க வேற யார் பேர்லயாவது, சேஃப் தானே. இப்ப கூட அந்த பிளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சுல, அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப உஷாராயிட்டாங்க, யாருக்கு எப்ப என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு ஒரு அதிகாரி அந்த மாதிரி சொல்ற. என்ன மாதிரி அவங்க இன்ஃபுளுயன்ஸ் நீங்க பண்ணியிருந்தா ஒரு அதிகாரி இவ்வளோ ஒரு நக்கலானது அதையும் கேட்டுக்கிட்டு நான் அப்பதான் யோசிச்சேன், ஒரு காமன் மேனுக்கெல்லாம் என்ன மாதிரி நடக்கும். நம்ம ஒரு எம்எல்ஏவா இருக்கோம், ஒரு எக்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்கோம், ஒரு மினிஸ்டரோட பொண்ணா இருந்திருக்கோம், நமக்கே இவ்வளோ பிரச்சனைனா அப்ப அவங்க எல்லாம் எவ்வளோ மக்கள்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி தான் சர்வே ஆயிட்டு இருக்கோம். ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எவ்வளோ என்ன பண்ணாலும் என்ன பெருசாலாம் பாதிக்காது. இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நிறைய கஷ்டப்பட்டாச்சு, எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் அரசியலுக்கு வரோம். இங்க ஒன்னே ஒண்ணுதான், மக்களுக்கு நல்லது செய்யணும். ஒன்னா சாதிக்க முடியாதுங்கிறது எதுவும் கிடையாது, அது பண்ணணும். அதை விட இப்ப வரைக்கும் உங்க பேரை நான் சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம், நீங்க எவ்வளவு நான் மினிஸ்டரா இருந்தப்போ என்ன டார்ச்சர் பண்ணீங்க, இதெல்லாம் சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னோட சிஎம் மட்டும்தான். என்னோட அப்பா ஸ்தானத்துல இருக்க சிஎம், அவருக்காக மட்டும்தான் நான் யார் பேரையும் சொல்லாம இருக்கேன். அவருதான் உன்னுடைய எலெக்ஷன் வேலையை மட்டும் போய் பாரு, நீ மத்ததை எதையுமே காதுல வாங்காதுன்னு. ஆனா திருப்பி திருப்பி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அட்லீஸ்ட் உங்களுக்கு நான் நீங்க டிஸ்டர்ப் பண்றது எனக்கு தெரியுதுன்னாவது உங்களுக்கு தெரியணும்ல. எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணாலும் தெரியாதுன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் தயவு செய்து ஒரு என்னை டார்ச்சர் பண்றதெல்லாம் விட்டுட்டு போய் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா ஜனங்க, அவங்களுக்கு வேலை பாருங்க, அவங்களுக்காக உழைங்க. அவங்க தான் நம்ம முதலாளி. நம்மளுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா ஜனங்க, அவங்க தான் நம்ம முதலாளி. நம்ம முதலாளிங்களுக்கு நம்ம ஒழுங்கா வேலை பார்த்து கொடுக்கணும். அதை முதல்ல தயவு செய்து பண்ணீங்கன்னா, இல்ல என்கிட்ட பணம் இருக்கு நான் என்ன வேணா மிரட்டுவேன் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் ஆள் கிடையாது. எனக்கு உங்ககிட்ட வரணுங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம இப்பதான் மக்கள்கிட்ட போய் நிக்கணும். அவங்க தான், அவங்க பார்த்து ஏதாவது செய்யணும், அவ்வளவுதான். எனக்கு மித்த யாருமே இப்போதைக்கு அவசியமே கிடையாது. தயவு செய்து திருப்பியும் சொல்றேன், ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இவ்வளோ பேசிட்டு அந்த வார்த்தையை கூட சொல்லாம போறேன். அது எங்க ஐயா என்ஆர் ஐயாக்காக மட்டும்தான். அவருக்காக தான் நிறைய பொறுத்து போயிட்டு இருக்கேன். பாவம் அவரே நிறைய பொறுத்து போயிட்டு தான் இருக்காரு. பட் சொல்றேன், எல்லாம் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுட்டு அமைச்சர்கள் கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் இன்னொரு 8 மாசம் தான் இருக்கு எலெக்ஷன் எல்லாம் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மக்களுக்கு எப்பயாவது போய் நல்லபடியா செஞ்சுட்டு வேலையை பாருங்க. என்னையும் வேலை பார்க்க விடுங்க. என்னை நம்பி நிறைய பேர் இருக்காங்க.
ஒரே பொண்ணு தான், நம்மளுக்கு குடும்பம்னா நம்ம அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க தான், அவங்கள பார்த்துக்கிறது என்னோட கடமை, அதெல்லாம் பார்த்துக்கணும். கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத செலவு. ஒரு 10,000 ரூபா ஒரு வக்கீல் கொடுக்குறோம், அதை என் கூட நிற்கிறேன், அவனுக்காவது பாவம். நம்ம பசங்க அவ்வளோ பேர் கஷ்டப்படுறானுங்க, செஞ்சு உதவி பண்ணலாம், படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டலாம், எவ்வளவோ இருக்கு. இந்த மாதிரி நல்லதா 4 விஷயம் செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் இப்படிதான் பண்ணுவேன்னு இருந்தீங்கன்னா பொம்பளைங்கிறதுனாலலாம் பார்க்காதீங்க. நிறைய பேர் வந்து எல்லா தொகுதியிலையும் பொம்பளைங்க ஓட்டு அதிகம், பெண்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நான் பேசும்போது கூட நிறைய லேடிஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க நான் யாரை பேசுறேன்னு. அதனால அது நல்லா இருக்காது, பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான். நீங்களும் வாழுங்க, என்னையும் வாழ விடுங்க. நன்றி.